Devotee Nation Tamil YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் T.J.சுந்தர பாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு முதல் முறையாக 2025ஆம் ஆண்டு துவக்கத்தில் 12 ராசி நேயர்களுக்கும் எவ்வாறு உள்ளது என்பதை பற்றி பேசுவதற்காக வந்துள்ளேன். இதுதான் என்னுடைய முதல் பதிவு நம்மளுடைய யூடியூப் சேனலில். பல யூடியூப் சேனலில் பேசியிருக்கேன். ஸோ இந்த யூடியூப் சேனலில் பேசுகிறத ரொம்ப ரொம்ப ஒரு பெருமையாக நினைக்கிறேன். ஏன்னா நிறைய நேயர்கள் இந்த யூடியூப் சேனலை பார்த்துட்டு பல நம்மளுடைய ஜோதிட குருமார்களுக்கு ரொம்ப அற்புதமாக ஆதரவு கொடுத்துட்டு வந்துருக்கீங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் நானும் இந்த பயணத்தில் மேற்கொள்ளணும்னு ஆசை, அதனால் பயணிக்க வந்திருக்கிறேன். உங்களுடைய மேலான ஆதரவை கட்டாயமாக நீங்கள் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2025ஆம் ஆண்டு என்னென்ன மாற்றங்கள் உலகியல் ரீதியாக முதலில் ஏற்பட போகிறது, அதற்கு பிறகு 12 ராசி நேயர்களுக்குரிய பலன்களை பற்றி முழுமையாக பார்க்கலாம். இந்த 2025 பொருளாதார நிலையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். பொருளாதார பிரச்சனைகள், உலகியல் ரீதியாக பணம் பரிமாற்றம், இந்த இதெல்லாம் கொஞ்சம் தாக்கங்களில் இருந்த நிலை மாறி எல்லா நாடுகள்லையுமே பொருளாதார நிலையில ஒரு ஏற்றமான சூழ்நிலை கட்டாயமாக இருக்க போகுது. இது எதன் அடிப்படையில் சொல்ல போகிறோம் அப்படின்னா, அனைத்து விதமான கிரகங்களுமே இந்த வருடத்துல தான் பெயர்ச்சிகள் ஆகியிருந்தன. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா வருட கோள்கள் என்று கருதக்கூடிய சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் மற்றும் குரு பகவான், இந்த கிரகங்கள் வந்து ஒரு வருடத்துக்கு 2.5 வருடத்துக்கு ஒரு முறை இடமிட்டு இடம் மாறுவார்கள். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடக்க 2.5 வருஷம் ஆகும். ராகு கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசியை கடக்க 1.5 வருடம் எடுத்துக்கொள்வார். குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருட காலங்கள் எடுத்துக்கொள்வார் என்று பார்க்கிறோம். ஆனால் இந்த மூன்று கோள்களும் ஒன்று போல் ஒரே வருடத்துல பயிற்சி ஆகிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த நிகழ்வுகள் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் இந்த வருடத்தில் நிகழப்போகிறது. இந்த 2025 இந்த மூன்று கோள்களுமே ஒவ்வொரு ராசியை விட்டு, அதாவது சனி பகவான் கும்ப ராசியை விட்டு மீன ராசிக்கும், குரு பகவான் ரிஷப ராசியை விட்டு மிதுன ராசிக்கும், அதுக்கு அடுத்தபடியாக ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்துக்கும், கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கும் நகர்கிறார். ஸோ இந்த கிரக பயிற்சிகள் ஏற்படுவதனால பொருளாதார நிலையில மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறத கட்டாயமாக சொல்ல முடியும். ஆனால் உலகியல் ரீதியாக இன்னொரு சில பாதிப்புகள் உண்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா கடல் சீற்றங்கள் ஏற்படும். எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்த பகுதிகளில் வீடு கட்டி கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களாம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய கட்டாயங்கள் உண்டு.
இப்போ கடல் சீற்றங்களால் பாதிப்படையாமல் இருக்கணும்னா முன்னெச்சரிக்கை, இந்த வருடத்தில் வந்து ஒரு முன்னெச்சரிக்கை ஏற்பாடு செய்து கொண்டால் உறுதியாக மிகப்பெரிய தாக்கம் கிடையாது. சனி பகவானும் ராகு பகவானும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மாத காலம் ஒன்று போலே பயணிப்பாங்க மீன ராசியில். ஸோ அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சில பிரச்சனைகளை, அதாவது மதம் சார்ந்த விஷயங்கள் அல்லது மொழி சார்ந்த விஷயங்கள், இதிலெல்லாம் தேவையில்லாமல் வார்த்தைகளை விடக்கூடாது. நமக்கு தான் தெரியும் சொல்லி வார்த்தையை விட்ட அனைவருமே கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார்கள். ஒரு சில பிரச்சனையை சந்திக்க நேரிடும் என்பது உண்மை. ஸோ யாரையும் காயப்படுத்தாமல் நம்முடன் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் உண்மையான அன்பை கொடுத்து வீட்டில் உள்ள அனைவரையும் நேசிப்பது போல் நம்முடன் இருக்கும் அனைவரையும், நம்மளுடைய இந்தியாவில் இருக்கும் அனைவரையும், நம் உலகத்தில் உள்ள அனைவரையுமே அனைவரும் நேசித்தால், ஒற்றுமையுடன் பயணித்தால் இந்த 2025 12 ராசி நேயர்களுக்கும் அற்புதமான காலகட்டமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது அடுத்து நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய ராசிக்கான பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். சிரித்த முகத்துடன் அனைவரையும் தன்னுடைய அன்பினால் ஈர்த்து கொள்ளும் சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த 2025 ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன? ஒரு வருட காலமாக உங்களுடைய ராசியில ஜென்ம குருவாக பயணித்து வந்த குரு பகவான் உங்களை விட்டு நகர்ந்து ரெண்டாம் இடத்துக்கு செல்வதே உங்களுக்கு அற்புதமான காலகட்டம். இந்த 2025 நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்து கொண்டிருந்த, உங்களை புரிந்தும் புரியாமலும் விலகி சென்ற நபர்கள் அனைவருமே உங்களை தேடி வந்து உங்களிடம் பேசுவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலையை உருவாக்கும். அதே போல ரொம்ப நாளாக நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா, செஞ்சால் பாதிப்பு வந்துருமா, மனசுக்குள்ள தைரியமே இருந்தாலும் தன்னம்பிக்கை இருந்தாலும் செய்வதில் ஒரு தயக்கத்துடன் இருந்து வந்த உங்கள் நிலை மாறப்போகிறது. மார்ச் மாதம் எண்டில் 29ஆம் தேதிக்கு மேலே நம்மளுடைய சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து, அதாவது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்தில் வருகிறார். அப்போ லாபஸ்தானத்தில் வரப்போகின்ற சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்துவார். ஜென்ம குரு விலகல் அப்படிங்கிறது மனசை விட்டு வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள் எது இருந்தாலும் அது உங்களை விட்டு விலகிவிடும். ஏன்னா குரு சுபர் தான், அப்புறம் ஏன் எங்களுக்கு அந்த பதட்டம் பயத்தையும் கொடுத்தாரு, ஏன் நாங்கள் ஒரு விஷயம் செய்யணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தாலும் செய்ய முடியாமல் இருந்துச்சு அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கலாம். இயல்பாகவே நம்மளுடைய ஆசிரியர்கள், நமக்கு ஒரு பாடம் சொல்லி கொடுக்குற நபர்கள், அல்லது நமக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய குருவாக மதிக்கிற யாராக இருந்தாலும் நம்ம பக்கத்தில் இருந்தால் என்ன பண்ணுவோம், நம்ம செய்யும் போதே ஒரு பதட்டத்தோடு செய்வோம் பார்த்தீங்களா? அந்த நிலையில தான் உங்களுக்கு அந்த பதட்டம் இருந்தது.
ஸோ இந்த நிலை மாறப்போகிறது. நீங்கள் பதட்டம் இல்லாமல் இந்த வருடத்தை ஒரு அற்புதமான ஒரு வருடமாக பயணிப்பதற்கான காலகட்டம். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகளில் நீங்கள் முயற்சிகள் எடுக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய கிரக ரீதியாக, அதாவது இந்த கோச்சார கிரக ரீதியாக உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த 2025 உள்ளது. அப்போ ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி ஃபைனல் எண்ட் ஆஃப் மார்க்கில் ஜஸ்ட் மார்க்கில் மிஸ் ஆகி ரொம்ப ஃபீல் பண்ணி இருக்கிற நேயர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா கட்டாயம் பயப்படாமல் இந்த 2025 எந்த கவர்மெண்ட் எக்ஸாம் வந்தாலும் நீங்கள் தைரியமாக அப்ளிகேஷன் கொடுக்கலாம். நீங்கள் வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. நம்மளுடைய ரிஷபராசியில் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு இடத்துல அவங்க வேலை பார்த்தாலும் சரி, அல்லது ஒரு இடத்துல சொந்த தொழில் பண்ணாலும் சரி, அதை பிடித்தம் உள்ள சூழ்நிலை வந்துருச்சுன்னா அதை விட்டு வெளியே வரவே மாட்டாங்க. பிடிக்கலைன்னா தான் அதை உடனே செகண்ட் ஆஃப் மைண்டில் தூக்கி போட்டு வந்துடுவீங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா அது கஷ்டமோ நஷ்டமோ கவலையோ என்ன சூழ்நிலையை உருவாக்குனாலும் பிடிச்ச பிடியை விட்டு மகராமல் நீங்கள் செயல்படுற நபர் தான் நீங்கள். ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த 2025 ஒரு அற்புதமான காலகட்டம். அரசாங்க வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா உறுதியாக இந்த வட்டம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2024 ஏப்ரல்லேருந்தே பிரச்சனை தான். ஒரு அழுத்தம் அதிகமாக இருந்துச்சு. அந்த அழுத்தம் எப்படா என்னை விட்டு வெளியே போகும்னு சொல்லி காத்திருந்தீங்க பார்த்தீங்களா? அந்த அழுத்தம் இந்த 2025 உங்களுக்கு மார்ச் மாதத்துக்கு மேலே டோட்டலாக ரிலீஸ். நவம்பர் எண்டு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. மார்ச் எண்டுக்கு அப்புறம் சூப்பராக இருக்கும். நீங்கள் அப்படியே தைரியமாக உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் செயல்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதுக்கு அடுத்தபடியாக மிருகசீர்ஷ நட்சத்திரம். மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்னன்னு நான் காட்டி இருந்துக்கிறேன், விஷாமல் இருந்துக்கிறேன், எதுக்குடா ரிஸ்க்கு, சரியா செஞ்சாலும் தப்புன்னு சொல்கிறாங்க, நம்ம தெளிவாக செஞ்சாலும் அதை ஏற்றுக்கிறவும் மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற சூழ்நிலையில தான் நீங்கள் இந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் கடந்து வந்தீங்க. கிட்டத்தட்ட இந்த ஜனவரியிலேருந்து மே மாதம் வரையும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எது செஞ்சாலும் உங்களுக்கு வெற்றி தான், கவலையப்பட தேவையில்லை. அந்த அளவுக்கு கிரக நிலைகள் உங்களுக்கு அற்புதமான சூழ்நிலையை உருவாக்கி தரப்போகுது. திருமணம் கைகூடுவதற்கான காலகட்டம். யாரெல்லாம் திருமணத்துக்கான முயற்சிகள் எடுக்கீங்களோ ரிஷபராசிக்காரங்க, கட்டாயமாக உங்களுக்கு திருமணம் நடத்தி வைப்பதற்கான ஒரு பொற்காலமான வருடம் என்று கூட சொல்லலாம். மூன்று கிரகங்களின் பெயர்ச்சி, சனி பகவான் பெயர்ச்சி மற்றும் ராகுகேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு பயனுள்ள இனிமையான காலம் என்று உருவாக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சனி பகவான் உங்கள் ராசியை பார்ப்பது மட்டும்தான் உங்களுக்கு ஒரு சில தாக்கம். அப்போ இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்கள் தவறான செயல்பாடுகளை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் செஞ்சிடக்கூடாது.
யாருக்கும் கெட்டது செய்கிறது, யாரையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி செய்கிறது, யாரும் பார்க்கலைங்கிறக்காண்டி தவறு செய்கிறது, இந்த விஷயங்களை நீங்கள் கட்டாயமாக தவிர்த்து விட வேண்டும். அதே போல் வேறு யாருக்காச்சும் பொருளாதார விஷயங்களில் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சி மாட்டிக்கக்கூடாது. உங்கள்கிட்ட காசு இல்லைனாலும் யார்கிட்டயா வாங்கி நீங்கள் கடன் கொடுக்குற நபர், உங்கள்கிட்ட காசுன்னு ஒருத்தவங்க வந்து கேட்டுட்டா ஐயோ கஷ்டப்படுறாங்களே அப்படின்ட்டு என்ன பண்ணுவீங்க? நீங்கள் உங்கள்கிட்ட இருந்தால் எடுத்து கொடுத்துருவீங்க. மேபி உங்கள்கிட்ட இல்லைனாலும் மற்றவங்க பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுக்குறது, இல்லாட்டி மற்றவங்கள்ட்ட கையெழுத்து போட்டு நீங்கள் வாங்கி கொடுக்குற செயல்பாடு உள்ள நபர் நீங்கள். ஆனால் அந்த நிலையை இந்த வருடம் நிறுத்தி கொள்ள வேண்டும். அப்படி நீங்கள் யார்கிட்டயாவது கடன் வாங்கி கொடுத்து உதவி செய்யணும்னு நினச்சிட்டீங்கன்னா அந்த கடனை நீங்கள் கட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ஸோ அதனால் எக்காரணம் கொண்டும் யாருக்கும் கடன் வாங்கி கொடுக்க வேண்டாம். நீங்களும் முடிஞ்ச அளவு கடன் வாங்காமல் பயணிப்பது எப்படிங்கிறத கொஞ்சம் கற்றுக்கோங்க. அதே போல் உங்களுடைய வேலை நிமித்தமான செயல்பாடுகளில் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. மற்றவங்களை நம்பி வேலையை விட்டுட்டு நீங்கள் ஏதாச்சும் ஃப்ரீ மைண்டாக இருக்குன்னு வச்சிங்கன்னா அவங்க ஏதாவது தப்பு பண்ணிவிட்டு உங்களை மாட்டி விட்டுருவாங்க. ஸோ இந்த சில விஷயங்கள் நீங்கள் கொஞ்சம் கவனமாக செஞ்சிட்டீங்க அப்படின்னா இந்த 2025 நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 80% அற்புதத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உறுதியாக இருக்கும். வெளிநாடு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகளை இந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்க போகிறது. ராகு 11ல அமர்ந்தும் உங்களுக்கு அற்புதமான செயல்பாடு தரப்போகிறாரு. ஸோ கிரக பயிற்சி உங்களுக்கு உறுதியாக ஒரு 80% வரையும் உங்களுக்கு மாற்றத்தையும் ஒரு முன்னேற்றத்தையும் தரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. நேயர்களே, இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஸ்ரீ பாலாம்பியா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக தினமும் 1 மணி நேரம் ஜூம் மீட்டிங் மூலமாக ஆன்லைன் கிளாஸ் நடத்தி கொண்டிருக்கிறோம். யாருக்கெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வம் இருக்கிறதோ, ஆசை இருக்கிறதோ, அனைவருமே உங்களுடைய வீட்டிலிருந்தே தினமும் 1 மணி நேரம் ஜூம் மீட்டிங் மூலமாக கற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய எதிர்காலம் மற்றும் உங்களுடன் இருப்பவர்களின் எதிர்காலம் மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள வேண்டும், நீங்களே கணித்து அதை அறிந்து கொள்ள வேண்டும் என ஆசைப்பட்டீங்கன்னா கட்டாயமாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கிளாஸோட முழு விவரங்கள் உங்களுக்கு அனுப்பப்படும். ஆல்ரெடி அடிப்படை கிளாஸ் ரன்னிங்கில் இருக்குது. ஸோ அடுத்த பேஜ் நம்ம உருவாக்குறோம். நீங்களும் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆசைப்பட்டால் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள்.